Hello குட்டீஸ்,
parpompadipom.
இன்னைக்கு நம்ம kavarisai sorkal பத்தி பார்க்க போறோம். அது என்னது? கா கா கி கீ கூ கூ கே கே கை கோ கோ கௌ. கா கடல். நீங்களும் என் கூட சேர்ந்து சொல்லுங்க பாப்போம்.
கா கடல்.
கா காடு.
கா காடு.
கி கிளி.
கி கிளி.
கீ கீரை.
கீ கீரை.
கு குடை.
கு குடை.
கூ கூடை.
கூ கூடை.
கே கெண்டை. கெண்டைன்றது ஒரு வகையான மீன்.
கே கெண்டை.
கே கேள்வி. சாப்பிட்டியாப்பா, தூங்குனியாப்பா அப்படின்னு அப்பா கேட்பார்ல, அது பேர் தான் கேள்வி. கை கைகள். கை கைகள்.
கை கைகள்.
கோ கொக்கு.
கோ கொக்கு.
கோ கோபுரம்.
கோ கோபுரம்.
கௌ கௌதாரி. கௌதாரின்றது ஒரு வகையான பறவை.
க கா கி கீ கு கூ கே கே கை கோ கோ கௌ. இதுதான் காவரிசையில் வர உயிர்மெய் எழுத்துக்கள். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye bye.